MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க சார்?
விக்கிரவாண்டி களம் இடைத்தேர்தல் வந்து தற்சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக அங்கே நிற்கல, பாமக மட்டும்தான் அங்கே நிற்குது. பாமக பாஜக நிற்கும் போது அவங்க பாமக பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வருவாங்க. நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாட்டிலேயே எங்கள் கூட்டணி தான் ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கான இடத்த வந்து கொடுத்துட்டாரு பழனிசாமி. அது வந்து ரகசியமான உடன்பாட்டில் கொடுத்தாரா, இல்லை வேறு தெரியாத்தனமா கொடுத்தாரா, இல்லை நான் தோத்துருவோன்னு பயந்துன்னு கொடுத்தாராலாம் தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து பாஜக பாமகவுக்கு கொடுத்துட்டாரு. அவங்களுக்குள்ள இல்லை பாஜக பாமகவோட ஏதாவது ரகசிய உடன்பாடு போட்டுக்காரா தெரியாது. ஏன்னா பாஜகனாலே பழனிசாமி தரப்புல இருக்கிறவங்க, பழனிசாமி உட்பட எல்லாருமே பயந்து நடுங்கிறாங்க. எதுவும் பேசுறதே கிடையாது. மத்திய அரசை பத்தி எதுவும் பேசுறது கிடையாது, பாஜகவை பத்தி எதுவும் பேசுறது கிடையாது. இவருடைய தோல்விக்கு இன்னொரு முக்கியமான காரணம், அந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பாஜக விட்டு விலகி வந்து கூட பாஜக பத்தி ஒரு விமர்சனம் பண்ணாத இருந்தார் பார்த்தீங்களா, அதுதான் முக்கியமான காரணம். ஏன்னா பாராளுமன்ற எலெக்ஷன்ல அதை கூட நீங்க பண்ணலன்னா எப்படி உங்களை நம்பி ஓட்டு போடுவான்? அதனால போடாத விட்டுட்டான். அதுவும் ஒரு காரணம். ஸோ அதனால இந்த 10 தோல்வி பழனிசாமின்னு விமர்சனம் வந்து ஏற்கனவே இருக்கிற சூழல்ல அதிமுகவும் அது புறக்கணிக்கிற ஒரு சூழல்ல பார்க்கும்பொழுது அங்க வந்து களத்தை வந்து திமுக கையில ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்கன்றதான் நம்ம பார்க்குறோம். அது வந்து பழனிசாமி வந்து தெரிஞ்சே பண்றாரா, தெரியாதே பண்றாரா, இல்ல பாமக பாஜகவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல பண்றாரா, இதெல்லாம் எதிர்காலத்துல போக போக தெரியும் ஆக்சுவலா. ஏன்னா வரப்போற எலெக்ஷன்ல இவங்க ஒன்னா கூட்டணி அமைச்சாங்க வச்சுக்கோங்க, அப்போ இது ஏற்கனவே இவங்க முன்னாடியே பேசி முடிவு பண்ணதோ அப்படின்ற மாதிரியான எண்ணம் நமக்கு வரும் ஆக்சுவலா.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பிரச்சாரத்துல சொல்றாரு, திமுகவை ஒழிக்கிறதுக்காக தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதிமுகவை தொடங்கினாரு, இதுதான் வந்து தக்க சமயம் திமுகவை ஒழிக்கிறதுக்கு. சோ அதிமுகவினர் கண்டிப்பா பாமகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இங்க போன எலெக்ஷன்லயே வந்து பாமக தொண்டர்கள்லாம் அதிமுக தாங்க ஓட்டு போட்டாங்க, பாஜகவோட கூட்டணியில பாமக இருந்து கூட. ஏன்னா அந்த 10.5% கடைசி நேரத்துல எடப்பாடி கொடுத்ததுனால பாமக தொண்டர்கள்லாம் பெரும்பாலும் அதிமுக தான் ஓட்டு போட்டாங்க. ஆனா இப்போ அதிமுக காரங்க வந்து பாமகவுக்கு போடுவாங்கன்னா அதிமுக காரங்க என்ன பண்ணுவாங்க, எலெக்ஷன் போது என்ன பண்ணுவாங்க? இப்போ விக்கிரவாண்டியில இருக்கிற அதிமுக நிர்வாகிகள் பல பேர்கிட்ட பேசின போது பழனிசாமியை திட்டுறாங்க ஆக்சுவலா. அவர் பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, சிபி சண்முகத்தை பணம் செலவழிக்க சொல்றாரு. அவர் சொல்றாரு, ஏங்க திமுக கோடி கோடியா இறக்குவாங்க, நான் அதுக்கு ஈக்குவலாலாம் இறக்க முடியாது, நான் இறக்க முடியாது, என்னால் செலவழிக்க முடியாதுன்னு அவர் சொல்லி ஒதுங்கி. அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த அதிமுகவுடைய ஓட்டு என்பது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 25,000 ஓட்டு அங்கே இருக்கும். அதுல வந்து ஒரு 10,000 ஓட்டாவது பாமகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா என்ன பண்ணுவாங்க அதிமுக தொண்டர்கள், திமுக அவங்க உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறது ரொம்ப குறைவு, கொஞ்சம் ஓட்டுகள் வந்து நாம் தமிழருக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் கொஞ்சம் ஓட்டுகள் வந்து திமுகவே இந்த பணம் போன்ற விஷயங்கள்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க இல்லையா, அதன் மூலமா அந்த ஓட்டுகளை அவங்க திமுக வாங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்கு ஆக்சுவலா. அதனால நிச்சயமா ஒரு விஷயம் தெளிவா சொல்லலாம், தலித் ஓட்டுகள் பாமகவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தெல்லாம் வச்சு அவங்க போட மாட்டாங்க. பாமக அப்படின்ற போது பாமகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க தலித் மக்கள். அதுதான் திமுகவுடைய பெரிய பலம். 30% ஓட்டு அவங்க வாங்கி போயிடுவாங்க. அது தவிர வன்னியர்கள் ஒரு 10% ஓட்டு வாங்கி போயிடுவாங்க.
மைனாரிட்டியில் 5% ஓட்டு வாங்கி போயிடுவாங்க. நான் வன்னியர்ஸ், இந்த செட்டியார், நாயுடு அந்த மாதிரி அவங்ககிட்ட ஒரு 5% ஓட்டு வாங்கிடுவாங்க. குறைந்தபட்சம் 50% ஓட்டு வாங்குவாங்க. அதிமுக கொஞ்சம் அங்கே ஓரளவுக்கு செல்வாக்கோடு இருக்கிற தொகுதி தான். போட்டி போட்டிருந்தாங்கன்னா ஒருவேளை டஃப் ஃபைட் கொடுத்துருக்கலாம். ஏன்னா வந்து இந்த கடந்த தேர்தலில் வந்து விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டி போட்ட ரவிக்குமார் 39% தான் வாங்கினாரு. வேற அதிமுக வந்து 35% வாங்கினாங்க. பாமக 17% தான் வாங்கினாங்க. இந்த 17% அவங்க எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ண முடியும்? மேலே 10% வச்சுக்கோங்களேன், 27% குறைஞ்சபட்சம் பாமக 25% மேலே வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. திமுக 50% வரையும் ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக ஓட்டு ஸ்பிளிட் ஆகி பிரிஞ்சு போகும். இந்த அங்கே இருக்கிற தொண்டர்கள் தான் திட்டுறாங்க, கட்சி வந்து போட்டி போடலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. வெற்றியோ தோல்வியோ களத்தில் நம்ம போட்டி போடணுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க ஆக்சுவலா. ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த தேர்தல் தான் முக்கியமான விஷயம். அந்த தேர்தல்ன்றது வந்து உள்ளூரில் இருக்கிற அதிமுக நிர்வாகிகளுக்கு கட்சியை செயல் ஒரு கட்சியை வந்து ஒரு உயிர் துடிப்போட வச்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதே சமயம் அந்த அந்த நிர்வாகிகளுக்கு வந்து தேர்தல்னா அவங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ அதுவும் மிஸ் ஆகுது அவங்களுக்கு, அதுவும் அவங்களுக்கு வருத்தமா இருக்கு. பணமும் கிடைக்கல, கட்சியும் உயிர் துடிப்போடு இல்லை, அப்படின்னா எதுக்கு கட்சி நடத்துறீங்கன்ற கேள்வி அவங்க எழுப்புறாங்க ஆக்சுவலா. அதனால எப்படி பார்த்தாலுமே எடப்பாடி செய்தது வந்து பெரிய தவறு என்பது என்னுடைய கருத்து.
சரி, இப்ப வன்னியர்களின் 10.5% இடஒதுக்கீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்காக அழுத்தம் கொடுத்தவர்கள் பாமகவினர், அதை சட்டமாக இயற்றியவர்கள் வந்து அதிமுகவினர். அதுக்கான இன்னும் அந்த சட்ட போராட்டத்துக்காக நடந்துட்டு இருக்கிறத வந்து திமுகவினர் தான் அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சோ குறிப்பாக வன்னிய மக்களோட ஓட்டு யாருக்கு போக வாய்ப்பு?
இல்லை, வன்னிய மக்கள் வந்து 40% இருக்காங்கல்ல, 20% சாலிடா பாமக போடுவாங்க. அதில் ஒன்றும் எந்த சந்தேகம். அது நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்களோ இல்லையோங்க, அவங்க அந்த ஓட்டு அதுக்கு போகும். ஒரு 10% திமுக வன்னியர்ஸும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவங்களுக்கு போகும். மீதி 10% வந்து ஒரு 6-7% நாம் தமிழருக்கு, அப்புறம் மற்றதெல்லாம் சுயேட்சை அதெல்லாம் போகுமே தவிர இதில் வந்து வன்னியர் ஓட்டுகளில் வந்து இந்த 10.5% வச்சுன்னு பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பழனிசாமி கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை. சுப்ரீம் கோர்ட் வந்து அதை வந்து ரத்து பண்ணிட்டாங்கல்ல. ரத்து பண்ணிட்ட பிறகு டேட்டா கொண்டு வாங்கன்ட்டாங்க. டேட்டா கொண்டு வரதுன்னா அந்த மத்திய அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும். மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தான் கொடுக்க முடியும் ஆக்சுவலாக. அதுதான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க அவர் கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை, கோர்ட் வந்து ரத்து பண்ணிடுச்சு. இது வந்து உள் ஒதுக்கீடு மாதிரி பண்ண முடியாதுன்றது திமுகவுடைய வாதமா இருக்கு. டேட்டா மறுபடியும் கோர்ட்டுக்கு போனா உள் ஒதுக்கீடு கொண்டு வந்தா மறுபடியும் கோர்ட்டுக்கு போனா அது ரத்தாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வந்து தலித்துகளுக்கு கொடுத்த உள் ஒதுக்கீடு, முஸ்லீம்களுக்கு கொடுத்த உள் ஒதுக்கீடு எல்லாம் காமிச்சு கேட்கறாங்க. பட் அந்த மாதிரிலாம் அப்போ வந்து இதை கோர்ட் ஏற்றுட்டு இருக்கணும் ஆக்சுவலாக. 10.5 ஏன் சுப்ரீம் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணாங்க? அப்போ மறுபடியும் போனால் மறுபடியும் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அன்லெஸ் சம் டேட்டாவோட போனால் தான் அவங்க ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மத்தியில் இருக்கிற கவர்மெண்ட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அப்போதான் அதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அதனால இது வந்து இன்ஃபேக்ட் இன்னைக்கு நேற்று அசம்பிளியில வந்து அமைச்சர்கள் சொன்னதை பார்க்கும்பொழுது இந்த 20% எம்பிசி கோட்டா இருக்குல்ல, அதுல வந்து 10.5க்கு மேலேயே வன்னியர்கள் பெனிஃபிட் ஆகிறாங்களாம். இதுல மற்ற ஜாதி தான் முழுக்க யோசிக்கணும் போல் இருக்கு. மற்ற ஜாதிகள் அதுல 20% கொடுக்குற மற்ற ஜாதிகள் அவங்க தான் யோசிக்கணும் போல் இருக்கு. ஏன்னா 10.5% கொடுத்தா அதோடய உங்களுக்கு லிமிட் ஆயிடும். 100 வேகன்சி இருக்குன்னா 10 வேகன்சியோட உங்களுக்கு லிமிட் ஆயிடும். 20% வச்சுக்கோங்க, 20 வேகன்சி இருந்தால் 10 வேகன்சியோட உங்களுக்கு போயிடும் 10.5%. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து 10.10 அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்குமோ, 10.5 கோட்டால எவ்வளோ கிடைக்குமோ அதை விட அதிகமாக இந்த 20% எம்பிசி கோட்டால அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. யாரு? வன்னியர்கள். அவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு, மற்ற காஸ்டோட பங்களிப்பு ரொம்ப குறைவா இருக்கு. அதான் அசம்பிளியில வந்து பேசும்போது அமைச்சர் சொல்றார், இந்த 10.5 இல்லாதையே வந்து அதிகமான அளவு வன்னியர்கள் வந்து கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல வந்து இடம் பெற்றிருக்காங்க, கலைஞர் கொடுத்த எம்பிசி 20% அப்படின்னு அவர் சொல்றார். அது உண்மையா பொய்யான்றது டேட்டாவோட தான் அவர் சொல்லணும். ஆக்சுவலாக அவர் சொல்லியிருக்காரு, அதான் விஷயம். நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, வன்னியர்களுக்கு கொடுக்கணுன்றதுல அதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் அதுல வந்து ஒரு டேட்டாவோட போகணும், ஒரு டேட்டாவோட போகணும். அவசரப்பட்டு பழனிசாமி வந்து ஓட்டு வாங்கணுன்ற ஒரு அவசரத்தினால பண்ணார். அது ஆக்சுவலா பாமகவோட கூட்டணி வச்சுக்கணுன்ற அவசரத்துல அதை பண்ணார். அது சரியா முறையா பண்ணல, சுப்ரீம் கோர்ட் அடிச்சுட்டான் போட்டதை. ஆனா நம்ம பாயிண்ட் என்னன்னா, ஒரு டேட்டாவோட போய் உருப்படியா பண்ணுங்க. டாக்டர் ராமதாஸ் சொல்ற ஒரு விஷயம் உண்மை. சமூகத்துல எந்தெந்த ஜாதி எவ்வளவு இருக்கோ அந்தந்த ஜாதிக்கு ஏற்ற இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்றாரு. அது கரெக்டான ஒரு விஷயம் என்பது என்னுடைய கருத்து. அதை நோக்கி தான் நம்ம போகணும். அப்படின்னா நமக்கு யார் யார் என்னென்ன இருக்காங்கன்னு பொசிஷன் தெரிஞ்சாகணும் இல்லையா? அப்ப ஜாதி வாரி சென்சஸ் எடுக்கும்போது இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தா அந்த நிலை தெரியும் போது தான் நம்ம வந்து டேட்டாவோட நம்ம இந்த விஷயத்தை அணுக முடியும். அதனால பழனிசாமியோ அல்லது பாமகவோ அல்லது திமுகவோ இந்த 10.5% வந்து ஒரு இஷ்யூவா வந்து விக்கிரவாண்டியில கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல வந்து அதிமுக வந்து போட்டி போடல. சோ இதனால அவங்களோட உட்கட்சி பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
உட்கட்சி பிரச்சனைகள்லாம் தற்காலிகமா மூடி போர்வையை வச்சு போத்தி வச்சிருக்காரு எடப்பாடி. இப்ப 4 பேர் கொண்ட 3 பேர் கொண்ட அந்த ஒற்றுமை கமிட்டி அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன முயற்சி பண்றாங்க, அவங்களுடைய முயற்சிகள் எவ்வளவு தூரம் பலனளிக்குன்னு தெரியாது. அன்லெஸ் எடப்பாடி வந்து மனசு வச்சு வந்தாரதான் உண்டு, இல்லாட்டி வந்து அவரு, ஆனா அவரு ரொம்ப ரொம்ப ஒரு அடமெண்டா இருக்கார். ரொம்ப வந்து இந்த ஒற்றுமைன்ற விஷயமே அவருக்கு பாகக்க மாதிரி கசப்பா இருக்கு அவருக்கு. ஆக்சுவலா அவர் இதை ஒற்றுமைன்ற ஒரு வார்த்தையே அவருக்கு வந்து காதுல வந்து அவருக்கு ஒலிக்கிறதே அவர் விரும்பல அவர் ஆக்சுவலா. ஆனா அவர் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய கட்டாயம் இங்க இருக்கு. சவுத்துல வந்து கட்சி மோசமா போயிடுது. கொங்கு மண்டலத்திலே நீங்க வந்து கோயம்புத்தூர்ல ஏங்க மூணாவது வந்தீங்க? நீங்க ஸ்ட்ராங்கா தானே இருக்கீங்க கொங்கு மண்டலத்துல, ஏன் அண்ணாமலையோட பின்னாடி போனீங்க? நம்ம பாயிண்ட் அதுதான். அதனால வந்து இங்க வந்து மத்திய மண்டலம் வடமண்டலத்துல பாமக ஓட்டு போட்டதுனால கொஞ்சம் தப்பிச்சிங்களே தவிர மொத்தத்துல தமிழ்நாடு முழுக்க கட்சி வீக்கா இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல எந்த காரணம்ல வேணா போய் சாதாரண பொதுமக்கள் ஒருத்தர்ட்ட ஏங்க அதிமுக ஒற்றுமையா இருக்கான்னு ஒரு கேள்வி கேளுங்க. அவன் என்ன தெரியுமா சொல்லுவான்? இல்ல சார் ஒற்றுமையா இல்ல, 3ஆ பிரிஞ்சு கிடக்கு, இல்ல 4ஆ பிரிஞ்சு கிடக்கு அப்படின்னு தான் சொல்லுவானே தவிர எவனுமே வந்து பழனிசாமி தலைமையில வலிமையா ஒற்றுமையா இருக்குன்னு எவனுமே சொல்ல மாட்டான். இந்த அடிப்படையான உண்மையை பழனிசாமி புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, என் பின்னாடி பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, என் பின்னாடி எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எங்கிட்ட சின்னம் இருக்கு, அதனால நான் தான் கட்சி, நான் தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்பப்போ ஜெயலலிதாவோட ஒப்பிட்டுக் கொள்றாரு. ஜெயலலிதாவோட இவர் ஒப்பிட்டுக் கொள்ளவே கூடாது. அவங்களுடைய விஷயமே வேற, இவர் விஷயமே வேற. அவங்க தோல்வியும் பார்த்தாங்க, வெற்றியும் பார்த்தாங்க. தமிழ்நாட்டுல ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தாங்க. நீங்க ஒரு தடவை கூட உங்க பேரை முன்னிறுத்தி நீங்க முதல்வராக இதுவரையும் வரவே இல்லை. நீங்க என்னைக்கு உங்க பேரை முன்னிறுத்தி நீங்க முதல்வராக வெற்றி பெறீங்களோ அன்னைக்கு தான் நீங்க தமிழ்நாட்டுல ஒரு தலைவராக வருவீங்க. அது ஒரே நீங்க சந்தர்ப்ப வசத்தால ஏற்பட்ட ஒரு தலைவராக இருக்கீங்களே தவிர நீங்க செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக இல்லை என்பது என் கருத்து.
சார், சசிகலா அவர்களின் ரீஎன்ட்ரி என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்? நம்மளும் பாக்குறோம், 2-3 வருஷமா அப்பப்போ வந்து திடீர் திடீர்னு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. சோ இந்த பிரஸ் மீட்டும் அப்படியானதா இல்ல அவங்களுக்கு ஒரு ஹோல்டு இருக்குன்னு நம்பலாம்?
இல்லைங்க, அவங்களோடது பாயிண்ட் ஒரே பாயிண்ட் தாங்க. கட்சி ஒன்றுபடணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு அதுக்கு மேல ஆர்வம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பட் அதுக்கு இவங்க பழனிசாமி எப்படி மற்றவங்க ஓபிஎஸ் வேண்டான்றாரோ அது மாதிரி அவங்களையும் வேண்டான்றாரு. இவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் என்னன்னா, சசிகலா மீண்டும் கட்சியில வந்துட்டா அந்த குடும்பத்தோட ஆதிக்கம் வந்துரும்ட்டு இந்த எடப்பாடி கூட இருக்கிறவங்களாம் பயப்படுறாங்க. அதனால வந்து வேண்டாம்னு சொல்றாங்க. பட் என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, சசிகலா ஒரு காலத்துல அதிகாரம் செலுத்துறவங்களா இருந்திருக்கலாம் கட்சியில. அது ஜெயலலிதா இருந்தபோது ஜெயலலிதா கொடுத்த அதிகாரம் காரணமாக அவங்க பண்ணாங்க. ஜெயலலிதா இருந்தாங்க பின்னாடி, அதனால இவங்க அதிகாரத்தை செலுத்தினாங்க. இன்னைக்கு சசிகலாவுக்கு தன்னுடைய நிலைமை என்னன்னு தெரியும். ஆக்சுவலா அவங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு, ஏன் ஒரு எம்எல்ஏ கூட அவங்க பக்கம் போக மாட்டேன்றாங்க. ஸோ அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து சசிகலாவுடைய நோக்கம் வந்து தற்சமயத்துக்கு அவங்க என்ன யதார்த்த நிலைமை என்ன நினைப்பாங்கன்னா, அதிகாரம் பண்றது அவங்க நோக்கமா இருக்காது. அதுக்காக இவங்க எடப்பாடி தரப்புல இருக்கவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் தனக்கு செல்வாக்கு எப்படி இருக்குன்றது அவங்களுக்கும் உணருவாங்க. அவங்க ஒரு தோழமை உணர்வோட தான் எல்லாரையும் ஒன்றுபடணும்னு சொல்றாங்க. அவங்க அதிகாரம் செலுத்தணும், ஆதிக்கம் செலுத்தணும்னு அந்த இடத்துல சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ ஒரு பொதுவான அதிமுக எதிர்காலத்துல வலிமையா இருக்கணும் அப்படின்னா ஒன்றுபடணுன்றது ஒரு முக்கியமான விஷயம். அதை நோக்கி தான் அவங்களும் போறாங்களே தவிர, ஆனா அவங்களுக்கு வந்து அவங்கள பார்த்து இவங்க பயப்படுறாங்க. எடப்பாடி கூட இருக்கவங்க பயப்படுறாங்க, இவங்க மீண்டும் வந்துட்டா இவங்க ஆதிக்கம் அதிகமாக போயிடும் அப்படின்னு. அது தேவையில்லாத ஒரு பயம். கட்சியோட ஒற்றுமை கருதி இந்த பயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாரும் ஒன்றுபடணும் என்பது என் கருத்து.
சார், ஆனா ஒன்றுபடணும் அப்படின்னு சொல்ற சசிகலா அவர்களா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், அவங்க கூட ஒண்ணும் ஒன்றுபடலை சார். அப்படி அப்ப அவங்களுக்குள்ளே யாரு தலைமை ஏற்கணுங்கிற ஒரு ஈகோ.
ஏங்க, இதுக்கு ஒரு சிம்பிள் முடிவு இருக்குங்க. யார் தலைமை இருந்தது இங்க முக்கியம் இல்லைங்க. கட்சி ஒன்றுபடணுன்றதான் முக்கியம். அடிப்படையான விஷயம் என்னன்னா, முதல்ல வந்து எடப்பாடி என்ன பண்ணணும், ஒரு பொதுக்குழுவை கூட்டி விலகி போன எல்லாரையும் வந்து சேருங்க அப்படின்னு அழைப்பு கொடுக்கணும். அப்படி வந்த பிறகு என்ன பண்ணணும், ஒரு கூட்டு தலைமை போடணும். கூட்டு தலைமை 7 பேரோ 9 பேரோ கொண்ட ஒரு கூட்டு தலைமை போட்டு வழிகாட்டுதல் குழு மாதிரி போட்டு வர 26 எலெக்ஷன் வரையும் அந்த குழு வந்து வழிகாட்டணும். அப்ப மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், கட்சி ஒன்னா இருக்கு அப்படின்னு. அப்ப மக்களுக்கு நம்பிக்கை வரும்போது ஓட்டு போடுவாங்க. உங்களை நோக்கி மற்ற கட்சிகளும் கூட்டணிக்கு வருவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வழிகாட்டுதல் குழுவை வச்சு 26 தேர்தல் சந்திச்சீங்கன்னா ஒரு கணிசமான வெற்றியை நீங்க ஈட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க வந்து தேர்தல் மூலமாக, உட்கட்சி தேர்தல் மூலமாக ஒற்றை தலைமையை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அதனால வந்து இங்க தலைமை பொறுப்பு முக்கியம் கிடையாது. அது பழனிசாமிக்கு பயம், தன்னுடைய தலைமை பொறுப்பு போயிட போதேன்னு. அவங்க தலைமை பொறுப்பு ஏற்கிறது முக்கியம் இல்லை, பழனிசாமிக்கு தன்னுடைய தலைமை போயிடுமேன்னு பயம். அதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது.
சார், அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிறத வந்து kc palanisamy அவர்களா இருக்கட்டும், புகழேந்தி அவர்களா இருக்கட்டும், JCD Prabhakar அவர்களா இருக்கட்டும், அவங்க இணைஞ்சு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான லெட்டரை வந்து தலைவர்களுக்கு எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஆனா திருப்பி அவங்க யாருக்குமே அவங்க தலைவர்கள் பதில் அனுப்பல போல. சோ அவங்களோட முயற்சி எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
ஏங்க, அவங்களுடைய முயற்சி வெற்றி அடையணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த பழனிசாமிக்கு யார் புத்தி சொல்றதுன்னே தெரியலையே. அவர் இப்படி இருக்காரே, அவர் அடமெண்டா இருக்காரே, அவர் ஒற்றுமைக்கான ஒரு, நீங்க ரெண்டு, நான் ஒரு கையை நீட்டினா நீங்க ஒரு கையை நீட்டினா அப்பதானே கை குலுக்க முடியும். நான் கையை நீட்டினே இருப்பேன், நீங்க கையை வந்து பின்னாடி வச்சுட்டே இருப்பீங்கன்னா அப்புறம் எப்படி கை குலுக்க முடியும்? ஒற்றுமைன்றது ரெண்டு பக்கத்துலேருந்து சரி, ரெண்டு கையும் சேர்ந்து போனாதான் சத்தம் வருமே தவிர ஒரு கை ஓசை எப்படி எடுபடுங்க? எடுபடாது இல்லையா? அதனால பாயிண்ட் என்னன்னா, பழனிசாமிக்கு அடிப்படையில இதுல ஆர்வம் இல்லை. அவருக்கு தன்னுடைய தலைமை பறி போயிடுமேன்னு பயம். தன் கையில இந்த கட்சி இருக்கணும், இதுல ஒரு சில பேர் அந்த எஸ்பெஷலி கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஒரு சில பேர் கையில இந்த கட்சி இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அதனால வந்து அவருக்கு பயம் இருக்கு. அவர் வந்து தன்னுடைய தலைமை போயிடுன்ற ஒரு பயத்துலதான் வந்து இந்த ஒற்றுமைக்கு ஒத்துக்கொள்ள மாட்டேன்றாரே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. ஆனா அவர் ஒத்துக்கலைன்னா அவர் கூட இருக்கவங்க யாருமே வரமாட்டேன்னாங்கன்றது இன்னொரு முக்கியமான விஷயம். அப்போ இந்த குழுவுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இந்த குழு என்ன பண்ணணும், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரையும் சந்திச்சு கன்வின்ஸ் பண்ணணும். கன்வின்ஸ் பண்ணி பழனிசாமிக்கு எதிரான ஒரு பொதுக்குழு கூட்டணும். அது பழனிசாமிக்கு எதிரான ஒரு பொதுக்குழுவை நீங்க கூட்டணும். அது இந்த 3 பேர் கொண்ட குழு போய் ஒவ்வொருத்தரா சந்திக்கணும், எம்எல்ஏக்களை சந்திக்கணும், கன்வின்ஸ் பண்ணணும். 26க்கு முன்னாடி கட்சியை ஒன்றுபடணும்னு கன்வின்ஸ் பண்ணணும். ஸோ பழனிசாமி ஒற்றுமைக்கான ஒத்துழைக்காவிட்டால் இந்த 3 பேர் கொண்ட குழு பொதுக்குழு உறுப்பினர்களோட ஆதரவை பெற்று தனியாக ஒரு பொதுக்குழுவை நடத்தி பழனிசாமி நீக்கி அந்த மாதிரி விஷயங்களை தான் கையில் எடுக்கணுமே தவிர வேற வழி கிடையாது. ஆக்சுவலா
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொல்றாரு, kc palanisamy அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மா காலத்திலே வந்து அவர் கட்சியில இருந்து நீக்கப்பட்டுட்டார், ஓபிஎஸ் அவர்கள் தான் மறுபடியும் அவரை வந்து சேர்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு. நீங்க வந்து நீண்ட நாட்களாக அரசியலை கவனிச்சுட்டு வர்றீங்க, நீங்க சொல்லுங்க சார், அந்த மாதிரி எதுவும் சம்பவம் நடந்ததாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இல்லை, எனக்கு அந்த மாதிரி எக்ஸாக்டா நடந்தது ஞாபகம் இல்லை. பட் ஆனால் வந்து கேசிபி அவர்கள் ஆரம்ப காலத்திலேருந்தே கட்சியில் இருக்காருன்ற உண்மை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவர் எம்எல்ஏ இருந்தார், எம்பியா இருந்தார், எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்ப வேண்டியவராக இருந்தார், அவருடைய பாசத்துக்குரியவராக இருந்தார், எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். ரெண்டாவது, அப்படியே அவர் விலகி போயிருந்தாலும் கூட வந்து விலகி போனவங்களெல்லாம் மீண்டும் சேர்க்கணுன்றது தான் நம்மளுடைய பாயிண்ட். அனைவரும் எம்ஜிஆர் அல்லது ஜெயலலிதா வழி வந்த தொண்டர்கள் எந்த கட்சியில விலகி இருந்தாலும் எல்லோரும் எப்படி விலகி இருந்தாலும் எல்லோரும் ஒன்றுபடணுன்றது நம்ம பாயிண்ட். அதனால அவரை நீக்கினாங்க, சேர்த்தாங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த காலகட்டம் என்பது எம்ஜிஆர் ஜெயலலிதா வழிவந்த தொண்டர்கள் ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் இந்த காலத்துடைய தேவை ஆக்சுவலா. அதனால கேசிபியை விலகிட்டாங்களா, அவர் வந்தாரா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து எல்லோரும் அப்படி பார்த்தா பல பேரை நீக்கி, பல காலகட்டத்தில் பல பேரை நீக்கி இருக்கலாங்க. I think எனக்கு தெரிஞ்சு கேபி முனுசாமியை கூட ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஜெயலலிதா ஒதுக்கி வச்சிருந்ததா ஞாபகம் எனக்கு ஆக்சுவலா. செங்கோட்டையனையே ஒதுக்கி வச்சிருந்தாங்க ஒரு காலத்துல, அதெல்லாம் ஜெயக்குமாரியே ஒதுக்கி வச்சிருந்தாங்க. கட்சியிலேருந்து நீக்கலையே தவிர அவங்க ஒதுக்கி வச்சிருந்தது உண்மை. இந்த மாதிரி பல பேரை வந்து பல்வேறு காலகட்டங்களில் ஜெயலலிதா ஒதுக்கி வச்சிருக்காங்க, நீக்கி வச்சிருக்காங்க. அவர் மறுபடியும் அரவணைத்து சேர்த்துட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல ஜெயலலிதாவை கடுமையாக எதிர்த்த ஆர்.எம். வீரப்பன் எம்ஜிஆர் இருக்கும் பொழுது ஜெயலலிதாவே கட்டம் கட்டி கட்சியிலேயே இல்லை, யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம்னு அண்ணா பத்திரிகையிலேயே வந்தது. அந்த வீரப்பனையே 91ல மீண்டும் ஆட்சிக்கு வந்த போது ஜெயலலிதா சேர்த்து இந்த அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க. இது இங்க முக்கியமா என்னன்னா தனி மனிதருடைய அந்த பிரச்சனை, நீக்கிறது சேர்றது பிரச்சனை இல்லை. கட்சி எவ்வளவு தூரம் வலிமையா இருக்கணும், பிரிந்திருக்கிற அனைவரும் ஒன்று சேரணும். இதுதான் வந்து ஒரு தலைமையோட பார்வையா இருக்கணுமே தவிர இவர் அப்பயே விலகிட்டாரு, அப்பயே போயிட்டாரு, அப்பயே வந்தார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ அதிமுகவுடைய தேவை என்பது பிரிந்திருக்கிற எல்லோரும் அல்லது விலகி இருக்கிற எல்லோரும் அல்லது வேறு கட்சியிலிருந்து இங்க வர எல்லோரும் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். அப்படி ஒன்றுபட்டாதான் நீங்க வந்து 26 தேர்தலில் உங்க கட்சி இருக்கும். இல்லாட்டி உங்க இடத்த வந்து பாஜகவோ வேறு கட்சியோ பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது வந்து பழனிசாமி பழைய கதையெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இப்போ ஒற்றுமைக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா இல்லையா? அப்போ உங்க கண்டிஷன் என்ன அதை சொல்லுங்க. உங்க கடிதம் எழுதியிருக்காங்கல்ல, கடிதத்துக்கு பதில் சொல்லுங்க. நீங்க ஒன்றுபடலைன்னா அந்த 3 பேர் கொண்ட குழு எல்லா பொதுக்குழு உறுப்பினர்களை பார்த்து தனியா ஒரு பொதுக்குழு கூட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படணும். ஆக்சுவலா அந்த ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்சுவலா
kc palanisamy அவர்கள் வந்து ஒரு அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்காரு. ஏற்கனவே அவர் உயர் நீதிமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி பேசினதுக்காக ஒரு அவதூறு வழக்கு போட்டிருந்தாரு. ஆனா அதுக்கான எந்த ஒரு சரியான பதிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருந்து வரல. இப்ப மறுபடியும் போட்டிருக்காங்க. இதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதுவும் நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
இதனாலெல்லாம் ஒன்றும் கோர்ட்டு மூலமாலாம் அவருக்கு பெரிய நெருக்கடியெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் இந்த கேஸ் நடக்கும். இது அவ்வளோ விரைவாலாம் நடக்காது, மெதுவாக தான் நடக்கும். நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கட்சியுடைய நன்மை கருதி, எதிர்கால நன்மை கருதி ஒற்றுமைக்கான ஒரு உதவியா இருக்கணும்னு தான் நம்மளுடைய கருத்து. அவர் வந்து தன்னுடைய தலைமை, தன்னுடைய சுயநலம் பார்த்துட்டு இருக்காரே தவிர கட்சியோட நலன் பார்க்கலன்றதான் கருத்து. நீங்க அவ்வளவு தூரம் உங்க கட்சி உங்க கூட ஸ்ட்ராங்கா இருக்குன்னா ஏன் நீங்க ஓபிஎஸ்க்கு பின்னாடி வந்தீங்க ரெட்டையில வச்சுட்டு? அவ்வளவு தூரம் உங்க கட்சி ஸ்ட்ராங்கா இருக்குன்னா ஏன் நாகர்கோயில 4வது இடத்துக்கு போனீங்க? அவ்வளவு தூரம் நீங்க உங்க கட்சி உங்ககிட்ட இருக்கு, நீங்க செல்வாக்கு மிக்க தலைவர்னா ஏன் நீங்க தினகரனோட பின்னாடி ஓட்டு வாங்கினீங்க ரெட்டை சின்னத்தை வச்சுட்டு? இதெல்லாம் கேட்கறோம் நம்ம. இதெல்லாம் கேட்கறதுனாலதான் அவர் புரிஞ்சுக்கணும். அவர் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றார். அவர் என்ன நினைக்கிறாரு, தான் செல்வாக்கு மிக்க தலைவர், தங்கிட்ட கட்சி இப்ப இருக்கு, 62 எம்எல்ஏ நம்மளை ஆதரிக்கிறான், அதெல்லாம் முக்கியம் இல்லை, மக்கள் உங்களை ஆதரிக்கிறாங்களான்னு தான் முக்கியம். இதை உணர வேண்டும். இந்த மாதிரி கேஸ் எல்லாம் கேசிபி அவர்கள் தனிப்பட்ட முறையில இது போடுறாரு. அந்த கேஸ் ஒரு பக்கம் போயிருந்தா கூட நம்மளுடைய ரிக்குவயர்மெண்ட் என்னன்னா, நம்ம அல்லது இந்த 3 பேர் கொண்ட கமிட்டியோடைய முக்கியமான நோக்கம் என்னவா இருக்கணும்னா, இந்த கட்சியை வந்து எப்படி ஒற்றுமைப்படுத்துறது, பழனிசாமியை எப்படி வழிக்கு கொண்டுறது, இதுதான் இருக்கணும் ஆக்சுவலா.
சார், கடைசியா ஒரு கேள்வி சார். இந்த சமயத்துல வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து தனியா சட்டமன்றத்துல இருந்து வெளியே வர்ற போட்டோவெல்லாம் வச்சு அவர் அதிருப்தியில இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் பரப்புறாங்க. அது உண்மையா? உண்மையாவே கட்சியில அதிமுகவுல இருக்கிறவங்க நிறைய பேர் அதிருப்தியில இருக்காங்களா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது?
இல்லைங்க, பழனிசாமி மேல பல பேர் அதிருப்தியில இருக்காங்க. ஆனா அவங்களால வெளிக்காட்ட முடியல. வெளியில வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, வெளியில வந்து ஒரு சாலிடா வந்து வரணும், எல்லாம் ஒற்றுமைக்கான எல்லாரும் ஒன்றுபடுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருந்தா சில பேர் வெளியில வருவாங்க. அதுதான் இந்த 3 பேர் கொண்ட கமிட்டி வந்து ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பார்க்கணும். ஒரு எம்எல்ஏக்களையும் பொதுக்குழு உறுப்பினர்களையும் தனித்தனியா பார்த்து கன்வின்ஸ் பண்ணி ஒரு சரியான ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டயத்துக்குள்ள எல்லாரையும் ஒற்றுமை வெளியில இழுக்கணும். ஒரு பொதுக்குழு மாதிரி மீட்டிங் போடணும். ஆக்சுவலா செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் ரொம்ப சீனியருங்க. அவங்களெல்லாம் வந்து நீங்க மதிக்காத முடிவெடுத்தீங்கன்னா அவங்க அதிருப்தியில தான் இருப்பாங்க. Not only Sengottaiyan, வேறு பல சீனியர் உறுப்பினர்களும் அதிருப்தியில தான் இருப்பாங்க. அது வந்து ஒருவேளை கொங்கு மண்டலத்தில் இருக்கிற செங்கோட்டையனே அதிருப்தியில இருக்கும்போது வேறு பல பகுதிகளில் இருக்கிற எம்எல்ஏக்கள் அதிருப்தியில இருந்தால் அது ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. பல மாவட்ட செயலாளர்களும் அதிருப்தியில் இருப்பாங்க. ஏன்னா கட்சி தொடர்ந்து நீங்க தோல்வியை தழுவிந்தீங்கன்னா எப்படிங்க, எந்த நம்பிக்கையில அவங்க எலெக்ஷன்ல நிற்பாங்க? வர எலெக்ஷன்ல எந்த நம்பிக்கையில நிற்பாங்க? அதனால கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா ஒன்றுபடணும்னு நினைப்பாங்க இல்லையா? அதனால அதிருப்தியில வந்து எம்எல்ஏக்களோ கட்சி பிரமுகர்களோ இருக்கிறதுல எந்த ஆச்சரியமும் கிடையாது என்பது என் கருத்து.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
தேங்க்யூமா.